வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சென்னையில் எப்படி கிளைமேட்னா, இன்னைக்கு இப்போ பட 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 படன்னு மழை பெஞ்சிச்சு. ஒரு 2 நிமிஷம் தான் நல்லா மழை பெஞ்சு ஸ்டாப் ஆகிடுச்சு. உங்களை அதெல்லாம் மழை பெய்யுதா? ரைட், ஓகே. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. தம்பிக்கு டிஃபன் தரணும். அது என்ன கொரியர் பண்ண ரெடி ஆயிடுச்சா?
அதோ ரெடி பண்ணிட்டேன்.
எடுத்துன்னு போய் பேக் பண்ணி கொடுத்து நான் போய் கொடுத்துட்றேன். இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, கருவேப்பிலை பொடி கேட்டிருக்காங்க, அப்புறம் இட்லி மிளகாய் பொடி கேட்டிருக்காங்க, அப்புறம் பருப்பு பொடி கேட்டிருக்காங்க, அப்புறம் சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க. இது வந்து இங்கே என் ஃப்ரெண்டுக்கு நான் ஒரு இட்லி பொடி கொஞ்சம் தனியாக இதோட சேர்த்து போட்டு போகிறேன். ஸோ இது இன்றைக்கி போய் பேக்கிங் ஆகின்னு இருக்குது. இது கொரியர் பண்ணதுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது கருவேப்பிலை பொடி தான். இது வந்து ஒரு நிமிஷம், ஃபேன் மறந்துட்டு ஆஃப் பண்ணுறது, கர கர கரன்னு சத்தம் கேட்கும். கருவேப்பிலை வந்து தோசை இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டை கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது சொல்லவே தேவையில்லை, எவர்கிரீன். இதை சாப்பாட்டுக்கு ஊட்டலாம். சாம்பார் தூள் ஒரு பிரதர் கூட சொல்லியிருந்தாருன்னா, நான் எவ்வளோ சாம்பார் சாப்பிட்ருக்கேன்னா, ஆனால் இந்த சாம்பார் தூள் போட்டு சாம்பார் சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப thanks brother. Brother பேர் Prabhakar from Palani.
Thank you, thank you brother.
Okay. தாத்தா கூப்பிட்றான் பாரு. தாத்தா தான் நம்ம தாத்தாக்கு வயசாயிடுச்சு.
இருங்க இருங்க. தாத்தா நாவு காய கண்ணு.
கூப்பிடு, பாபுன்னு சொல்லு. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, பாபுன்னு கூப்பிடுவான்.
சரி, கல்ல ஐயா செத்தனே, ஐயா நாவு காயா?
உய் என்ன காய்? உய் உய்.
காயடி.
அம்மா நான் காயா?
அம்மா நாவு காயா?
மாய் மீரா மாய் மாய்ன்னுவான்.
சரி, பா நாவு காயா?
பானா காயா?
ஆ? போபி.
இக்கே இக்கேன்னு கூப்பிடுவான். ஆ.
சரி, தொர நாவு காயா?
உன் பேர் என்ன? பாப்பா. என் பேர் பாப்பா. பாப்பா. என் பேர் என்னது? தாத்தா பேர் என்னது?
தாத்தா நாவு, தாத்தா நாவு காயா? தாத்தா நாவு.
தாத்தா நாகாயா? போவி.
பாப்பா.
எம்மா குரல் பார்த்தீங்களா? இப்போ பிறந்த எப்படி அதட்டுறான்னா, அங்கன் அங்கன் செம்ம கலடா பண்ணிட்டு இருப்பான். ஆ, இந்த வரேண்ணா, அந்த வரேண்ணா, இதோ வரேன் வரேன். மை கடை இந்த சூரிய இது தோசை சுட்டு கொடுத்துடலாம். ஓகே, எப்படி கூப்பிட்றான் பாருங்க என் பேர் என்ன. அது ஒரு சந்தோஷம். எவ்வளோ பேர் என்ன பேர் விட்டு கூப்பிட்றாங்க, என் பேர் என்ன கூப்பிட்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுதான் லைஃப்.